இன்றைய நாளிலே பிறந்த நாள் நிகழ்வை கொண்டாடும் அன்பு மகள் மகிழினி அவர்களுக்கு இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். இன்றைய நாளிலே சீரோடும் சிறப்போடும் நலமோடும் வாழ வேண்டும் என்று சொல்லி அவருடைய அம்மா, அப்பா, சகோதரன் மற்றும் உறவினர்கள், கலைஞர்கள் அனைவரும் இணைந்து அவரை வாழ்த்தி மகிழ்கின்றார்கள். அவருடைய வாழ்க்கை பயணத்திலே கல்வியிலும் கலையிலும் எல்லாவற்றிலும் சிறந்து விளங்கி கடவுளுடைய நல்லாசி கிடைத்து பல்லாண்டு காலம் நோய் நொடி இல்லாமல் வாழ இந்த இனிய பிறந்த நாள் நன்னாளிலே வாழ்த்தி மகிழ்கின்றோம். அவருக்காக ஒரு பாடல் ஒலிக்கிறது, கேட்டு மகிழுங்கள் சொந்தங்களே.
அலைகள் தழுவும் கரையினோரம் அழகிய பூவொன்று மலர்ந்தது. அலைகள் தழுவும் கரையினோரம் அழகிய பூவொன்று மலர்ந்தது. நிலவின் அழகோ இவளின் முகமோ, நிலவின் அழகோ இவளின் முகமோ, இனிய மகளே நீ வாழ்க, இனிய மகளே நீ வாழ்க. மகிழினி என்னும் மலர்கொடியே மலர்ந்த நாளை வாழ்த்துகின்றோம். மகிழினி என்னும் மலர்கொடியே மலர்ந்த நாளை வாழ்த்துகின்றோம். உன் சொந்தங்கள் எல்லோரும் கூடி ஒன்றாக வாழ்த்து கூறுகின்றோம். பிறந்த நாள் வாழ்த்துக்கள் உனக்கு, பிறந்த நாள் வாழ்த்துக்கள், பிறந்த நாள் வாழ்த்துக்கள் உனக்கு, பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.